ஸோ அது அதே மாதிரி ஸ்டண்ட் ஸ்டண்ட் வந்து எனக்கு ஆஹ், பிரகாஷ் மாஸ்டர் வந்து ரொம்ப வருஷமாக பேசிகிட்டு இருந்தோம். பேசிக்காக மாஸ்டரோட பெரிய ப்ளஸ் என்னன்னா ரிஹர்சல் எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கும். ரிஹர்சல்ஸ் ரொம்ப நல்லா இருக்கும். அதுதான் எங்களுக்கு வந்து அக்யூரசி ஃபார் ஃபில்மிங் ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. அப்புறம் லிரிக் ரைட் லிரிக்ஸ் வந்து அவர் போய் சொல்கிறாருங்க. அவரோட ஒரு வருஷம் நான் ஃபோனில் வந்து கதை சொல்லிகிட்டே இருந்திருக்கேன். அவர் மறந்துட்டார். அவர் இந்த படத்துல இந்த மாதிரி இப்படி சகுந்தலா அப்படி இவங்க இப்படின்னு சொல்லும்போது அவங்க அப்படியா அப்படின்னு சொல்லி வச்சிருவாரு. ஒரு வருஷம் கழிச்சு தான் ஓ ஒன்னு எழுதிருக்கேன்ட்டு அந்த மூட்ல கரெக்டாக தானே. ஸோ அவர் டக்குன்னு பேசவே இல்லை, பார்க்கல, பேசிட்டு போனா. ஸோ that is one. அப்புறம் தாசண்ண, தாசண்ணை பற்றிலாம் சொல்கிற அளவுக்கு நம்மளுக்கு இது இல்லை. பட் அவர் வந்து எனக்கு பண்ணி கொடுத்ததே பெரிய விஷயம். எஸ்பெஷலாக ஒரு மேக்கப் சாருக்கு போட்டோம், அஷ்ரப் சாருக்கு. ஒரு ப்ராஸ்தட்டிக்ஸ், அதான் திருப்பி ஃபில்ம் மேக்கிங்குள்ளேயே வரேன். ப்ராஸ்தட்டிக்ஸ் வந்து ரொம்ப முக்கியம். ஆஹ் ஒரு ப்ராஸ்தட்டிக் பண்ணுறது ரொம்ப முக்கியம் ஒரு கேரக்டருக்கு. அதுவும் ஒரு ரியல் லைஃப் ரியல் இது வந்து லைவ் ஆக்ஷனில் பண்ணும்போது இது வந்து ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி மினிட்ஸ்லலாம் பண்ணுவாங்க. இதெல்லாம் வந்து ஃபிலிம் மேக்கர்ஸுக்குலாம் ரொம்ப ரொம்ப பெரிய ப்ளஸ் இது. ஒரு ப்ராஸ்தட்டிக்ஸ் வந்து வெளியூரில் வந்து ஒரு விஷயம் ஒரு சின்ன லைன் போடுறதுக்கே அது சார் லைன் வந்துட்டு இருக்குன்ற மாதிரி. ஸோ இவங்க வந்து அது ரொம்ப சிம்பிளாக நம்ம ஓல்ட் ஸ்கூல் ஸ்டைலில் சில விஷயம் பண்ணும்போது அதோட லைஃப் நல்லா இருக்கு. ஸோ அதனால் தாசனன் வந்து அமேசிங் ப்ராஸ்தட்டிக் மேக்கப். படம் ஃபுல்லாக வந்து இவ்வளோ ஷார்ட் டியூரேஷன்லாம் பண்ண முடியாது. நிறைய பேர் சொல்லுவாங்க நான் நாலு மணி நேரம் உட்காந்து போட்டேன், எட்டு மணி நேரம், அவ்வளோலாம் வேலை இல்லை, அது கரெக்டாக பண்ணலாம். ஸோ அதனால் சிங்கிள் ஹேண்டடாக நிறைய பண்ணியிருக்கிறாரு. ஸோ ஆஸ் அ டெக்னீஷியன் அது டெக்னீஷியன்ஸ் எல்லாரும் சொல்லிட்டேன். ஸோ ப்ரொடக்ஷனில் வந்து ஒரு ஒரு ஊர்லேயும் ஒரு ஒரு ப்ரொடக்ஷன் இருந்தாங்க. காஷ்மீரில் ஒரு ப்ரொடக்ஷன் கோபி லைன் பண்ணார். என் ஃப்ரெண்டு நவீன் பேக் வந்து கூடவே இருந்தார் ஃபுல்லாக ப்ரொடக்ஷனில். அவர் வந்து என் கூட தான் எப்பவுமே ஃபுல்லாக ப்ரொடக்ஷன்ல இருந்து அங்கே ஆர்கனைஸ் பண்ணுறது is been travelling. Adnan ஷேக்னும் அவரும் இருந்தார். So production team was good. பாம்பேல ப்ரொடக்ஷன் நாயுடு, இங்கே ரவி, எல்லாருமே நான் கொடுக்குற எல்லா ஆஹ் இதையும் வந்து மெட்டீரியலைஸ் பண்ணிட்டு கொண்டு வர்றது ஒரு டாஸ்க் தான். Because ஒரு ஒரு ஸ்கெடியூலுக்கும் ஒரு ஒரு செட் ஆஃப் ப்ரொடக்ஷன் டீம் இருந்ததுனால. ஸோ then actors, இவங்க வந்து எனக்கு தாரத்தப்பட்டையில் இவங்க ஒர்க் பண்ண ஆட்டக்காரி இவங்க. ஸோ நான் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர். இவங்களுக்கு தூக்கிட்டு போனேன் எல்லாத்தையும், என்னம்மா அப்படின்ற இவங்களுக்கு எல்லாமே ஹெல்ப் பண்ணிட்டு இருப்பேன். ரொம்ப டெடிக்கேட்டடாக ஒர்க் பண்ணாங்க. ஆஹ் பாலா சார் வந்து உங்களுக்கு தெரியும் சார் எப்படின்னு. சாரோட டீட்டெயிலிங் ஒர்க்கில் வந்து இவங்க நிறைய வாட்டி ஆடுவாங்க. கால்லாம் ரொம்ப பெயினாக இருக்கும். ஒரு முப்பது ஒரு நூறு இரநூறு டான்சர்ஸ் இருக்கும்போது இவங்களும் அதே ரிப்பீட்டடாக பண்ணிகிட்டே இருப்பாங்க. கால்லாம் வீங்கிடும். நான் பார்த்துருக்கேன். அதோட அதனால ரொம்ப எனக்கு ஆஹ், ஆசை அவங்கள வந்து படத்தில் இது பண்ணணும். அதுதான் எழுதுனா கண்ணகின்னு ஒரு கேரக்டர்னா பண்ணுறீங்களான்னு. ஸோ அவங்க ரொம்ப டெடிக்கேட்டடாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. நீங்கள் பாருங்கள், அது அது கதைக்கு அப்படியே அமைஞ்சது.
பிரதீப் வந்து என் காலேஜ் மேட். ஸோ அவரும் வந்து ரொம்ப வருஷமாக சினிமாவில் இருக்கார், நிறைய படங்கள்லாம் ஒர்க் பண்ணியிருக்கிறாரு. பட் இதுலேயும் அவர் has done something good, நீங்கள் பாருங்கள். ஸோ அது அப்புறம் பிரியாமணி மேம், பிரியாமணி மேம் வந்து ஆல்ரெடி மேமே கதை சொல்லிட்டாங்க உங்களுக்கு. சரி, எல்லாருக்குமே ஒரு ஒரு லைன், ஒரு கதை எழுதும் போது ஒரு ஸ்பார்க் ஒன்று கிடைக்கின்ற மாதிரி கதைக்கே ஸ்பார்க் அவங்க தாங்க அப்படின்றது தான் கண்டென்ட். முன்னெல்லாம் ரிவர்ஸில் ஒர்க் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ சகுந்தலான்ற கேரக்டர் வந்து நான் அவங்கள இன்ஸ்பயர் பண்ணி தான் டிசைன் பண்ணேன். அதுக்கப்புறமா எல்லாமே ஸ்லோவாக ஆட் ஆன் ஆயிடுச்சு. ஃபர்ஸ்ட்டு ஜூம் கால் நரேஷனுக்கு அப்புறம் நம்ம டிஸ்கஸ் பண்ணவே இல்லை. பட் ஆன் the process வந்து நாங்கள் இதில் பெரிய ஹைலைட் மேம்க்கு எனக்கு பிடிச்சது என்னென்னா, எவ்ரி ஸ்கெடியூல் சேஞ்ச் ஆகும்போதும் அவங்க அதே மீட்டரில் she maintains character after like long gap saying. அந்த இதில் வந்து அது ரொம்ப எக்ஸ்ட்ராடனரியாக அந்த அதை ஃபாலோ பண்ணாங்க. ஸோ அப்புறம் சன்னி லியோன் மேம், இவங்க ஃபர்ஸ்ட் நம்ம ப்ராஜெக்ட் நடிப்பாங்களானே I had a very doubt she will not act, full black நடிக்க ஐ நம்ம அதான் நினச்சேன். பட் அது அவங்க இன்னொருத்தவங்க ப்ரொடியூசர் இருக்காங்களே, விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி தான் அவங்க எப்பவுமே பண்ணலாம், யாரும் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ she said இல்லை ட்ரை பண்ணலாங்க, நம்ம முயற்சி பண்ணலாம் அப்படின்ட்டு we try. ஒரு செஷனில் she like I said beautiful psycho அப்படின்னு அதை சொன்னேன் நான் அவங்கள அந்த ஸ்டோரி நரேஷனில். ஸோ ஸோ அது வந்து அந்த நரேஷனில் சொன்னோம். அவங்களும் ஸ்கிரிப்ட்ஸ்க்கு வந்து ரொம்ப டீட்டெயிலிங் கொடுக்கணும்னு சொல்லி நிறைய ப்ரெப்க்கு கூடயே இருந்தாங்க. We did lot of script reading session. அவங்க வீட்டில் உட்காந்து ஸ்கிரிப்ட் ரீடிங் செஷன். அப்புறம் அவங்க மேனேஜர் ஃபோன் பண்ணி சொல்லுவார், சார் பேஜ் ரொம்ப அதிகமாக இருக்கு, நிக்கல பேஜஸ் வந்து. Then I I understood the problem there. இது தேவையே இல்லை. நான் என்ன நான் வந்து நிறைய I fed with lot of dialogues and she did her best. அந்த டயலாக் செஷனில் the dedication டெடிகேஷன்லாம் வந்து extraordinary dedication and detailing the dialogue டெலிவரிலாம் வந்து we had lot of videos வரும் கொஞ்சம் கொஞ்சமாக அது எப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அண்ட் மேக்கப் மேக்கப்பும் வந்து I think Sunny மேமோட மேக்கப் வந்து she had her own team where அந்த டீட்டெயிலிங்லாம் அவங்களே வந்து கூட இருந்து சப்போர்ட் பண்ணி அதுக்கான மேக்கப் மெட்டீரியல் எல்லாமே அவங்க team, the entire team of Sunny Leone ma'am வந்து they were so on point to get that look done. So they are very professional in that way. So அது ஆன் டாப் ஆஃப் it அவங்கள ஷூட்டிங்கில் பண்ண டார்ச்சர் ரொம்ப அதிகம் நான். ஸோ அதுவும் அவங்க ரொம்ப சரி எவனோ கண்ணாடிக்காரன் கூப்பிட்றான் பண்ணுறான் அப்படின்ற மாதிரி. So but she did her best, அது ஒன்று. So finally Jackie Shroff sir, அவரை பற்றி சொன்னால் பேசிகிட்டே போகலாம். ஸோ சார் வந்து ஒரே மாசம் தான். நம்ம போய் கதையை சொன்னால் கூடயே வச்சுப்பாரு, நீ எங்கேயும் போகாத இங்கேயே இருன்னு சொல்லிட்டு ஒரு மாதம் அவர் கூட அடைஞ்சு கிடந்தேன். அடைஞ்சு கிடந்து அவர் கூடயே இருந்துட்டு அவர் கூடயே அவருக்கு புரிய வச்சு ஆஹ் சில விஷயம்லாம் இப்படிதான் இருக்கும்னு சொல்லி அவருக்கு சொன்னால் சார் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியாக பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் பேபி சாரா, பேபி சாராவும் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. She couldn't come, but she has also done a great decision in doing certain things. Baby Sara அது வந்து இன்னும் நிறைய ரிவீல் ஆகும் உங்களுக்கு பார்க்கறதுக்கு. She has done her best in it. அப்புறம் ஜேபி சார், ஜேபி சார் வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஜேபி சார் கிளம்பிட்டாங்களா? ஓகே. ஸோ ஜேபி சார் வந்து சாரா அப்பாவா பண்ணியிருக்காங்க. அவரும் ரொம்ப சிம்பிளாக டெடிகே வந்தார், பட் பட் முடிச்சுட்டு போயிட்டாரு. அஷ்ரஃப் சார் அவரை மீட் பண்ண, அவருக்கு தான் அந்த பிளாக் மேக்கப் அந்த இது ஃபயர் இது பண்ணோம் நாங்கள். அவரும் ரொம்ப பேச, நீங்கள் அவரை பற்றி ஒரு இம்பார்ட்டன்ட் மேட்டர் சொல்லுங்க. ஷூட்டில் வந்து அவர் யாருக்கிட்டையுமே பேசவும் மாட்டார். ஒரு காஃபி வந்து கு- அவர் நம்ம கேட்டாதான் அவர் குடிப்பாருன்ற மாதிரி. லைக் அவராக வந்து ஒரு ஆஹ், ஒரு எதுவுமே எக்ஸ்பெக்ட் பண்ணாம ரொம்ப ரொம்ப லைவா நே நேச்சர்ல கனெக்ட் ஆன மாதிரியே இருக்கும் அவர் கூட.